18 லட்சம் அது போதும். 6 வருஷம் போனா 18 லட்சம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்தா அது போதுமா?
ஐயா
உனக்கு சேர வேண்டியது நீ எடுத்துப்போ, எங்களுக்கு சேர வேண்டியது கொடுத்தா அது போதும்.
ஐயா, உங்களை இரு கரம் கூப்பி கேட்கிறேன். நிச்சயமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன். என் கஜானாவில பணம் இல்லை, நீங்க போயிட்டு அப்புறம் வாங்க ஐயா.
இந்த பணம் போயிட்டு தான் நாட்டில் திருமணம் நடக்கணும். மன்னர் எதிர்பார்த்து கொண்டிருப்பாரு. பணத்தை கொடு.
ஐயோ பணம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன்?
பணம் இல்லைன்னா இந்த நாட்டு பாஜக
ஐயா ஐயா ஐயா
நாட்டு ரெண்டா பங்கிடு போறாங்களாமே, உன்னை குறுக்க வெட்டுவாங்க, நடுக்க வெட்டுவாங்களோ? குறுக்க வெட்டுவான், அதான் கீ பாகனான்னு போவான்.
ஏன்
மேல் பாக்கனா எடுத்துட்டு போயிடுவோம்.
அதை வச்சு என்னடா பண்ணுவேன்?
வீடு கட்ட போறேன், திஷ்டி வச்சிரும் மேல.
ஐயா ஐயா, நீங்க கோவப்படாதீங்க, இருங்க நான் வரேன். ஏண்டா தேவா, அவங்களும் பிடிச்சா பிடிவாதத்தை விட மாட்டேன்றாங்க.
ஆ ஆமா.
நான் சின்ன சிறிய குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா சாகும்போது, மகளே சிந்தாமணி, நாடு தீராத பட்சம் ஏற்பட்டாலும் கூட உன் கைத்தில் விலை மதிக்க முடியாத முத்தாரம் ஒன்று இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா
அந்த முத்தாரத்தை வைத்து நாட்டை கைப்பற்றிய சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
அந்த முத்தாரம் நான் கைத்துல போட்டிருக்கேன்.
ஆ
அந்த முத்தாரம் வைத்து 15 லட்சம் என்ன, 25 லட்சம் கூட நான் கட்டுவேன்டா.
போ சொல்லிட்டா போ.
சொல்லிட்டு வரேன்டா. தளபதியாரே, தளபதியாரே, தற்சமயம் என்கிட்ட பணம் இல்லை. ஆனால் ஒன்று, என் கைத்தில் விலை மதிக்க முடியாத முத்தாரம் ஒன்று இருக்கிறது. அந்த முத்தாரத்தை வைத்து உங்களுக்கு 15 லட்சம்
கழுத்துல விலை மதிக்க முடியாத முத்தம் இருக்கிறதா?
இருக்கிறது ஐயா.
அதை வித்து எனக்கு
15 லட்சம் 5 வருஷம் வரி பணம் கட்டுற.
சரி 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 சரி.
டே தேவா, நாடும் வறுமையில இருக்கு.
ஆ ம்
அந்த முத்தாரம் மட்டும்தான் என் கழுத்துல இருக்கு.
ஆ
அதனால நீ விளையாட்டுத்தனமா இருக்காம முத்தாரத்தை கழட்டி கொடுக்கற கொண்டு போய் வச்சு 15 லட்சத்தை கொண்டு வாடா.
ஆ சரிம்மா.
டே, விளையாட்டுத்தனமா இருக்காதுடா.
ஆ அதுமா நீ கைட்டுமா.
இந்த நாட்டோட மானமே உங்ககிட்ட தான்டா இருக்கு.
ஆ நீ கைட்டுமா.
ஆ
நான் எங்கன்னா போயிடுவேன்.
ஐயோ
குண்டு ஊச்சி மிக
ஐயோ, நான் என்ன சொல்லுவேன், நான் ஏன் சொல்லுவேன் தளபதியாரே?
என்னம்மா என்னம்மா?
தளபதியாரே, நான் எப்படி சொல்லுவேன்? தளபதியாரே, கழுத்துல போடுற முத்தார காணுங்க.
சொல்லுமா. அந்த முத்தா என்ன பண்ணாதா?
செவரு இடிச்சுட்டாங்க.
ஏன் எதை வச்சியா?
மெக்கானிக் கட்டாருன்னு இதை வச்சு
கூப்பிட்டா
உன்னை நம்பி தான்.
முத்தாரம் கழுத்துல
போட்டிருந்து காணுங்க, போட்டிருந்தீங்க.
போட்டிருக்கியா? எங்க போச்சு?
அந்த முத்தாரிப்பு காணுங்க. அந்த முத்தார பல லட்சம் போகுங்க.
அந்த முத்தார புளி மாத்திரை தான் போயிட்டு மாத்திரை.
ஒரு ரெடி வரக்கூடாது. என்ன பண்ணி அந்த முத்தாரம் போட்டுக்கிட்டு நீ எங்க போன?
சொல்லுங்க.
ஏன்னா கல்யாணத்துக்கு போனியா?
இல்லைங்க, எங்கேயும் போலங்க.
இல்ல மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு? இல்ல திருவிழாவுக்கு?
ஐயோ, நான் எங்கேயுமே போலையே.
திருவண்ணாமலைக்கு என்ன போனியா?
ஐயோ, திருவண்ணாமலை போல. நேற்று தான் மலையனூருக்கு போயிட்டு வந்தேன்.
அது இல்லம்மா, திருவண்ணாமலை கலெக்டர் ஆபீஸ்க்கு என்ன மனு கொடுக்க போனியா?
ஐயோ, அங்கெல்லாம் போலங்க.
எங்கன்னா பம்ப்ஷனுக்கு போனியா?
நான் தான் பங்க்ஷனுக்கு போனேன்.
ஃபங்க்ஷனா?
அது பம்ப்ஷனா என்ன சொன்னாங்க?
ஃபங்க்ஷன் அடைச்சி.
பம்ப்ஷன் விடு.
சரி, அதை போட்டு நீ எங்க போன நீ?
தளபதியாரே, அந்த முத்தால போட்டு நான் மலர்வன விளையாட போனேன்.
அங்கதான் கேட்கமா இருக்கும்.
இங்கதானே? ஐயோ, இங்கதானே இந்த ரோஜா பூ தோட்டத்தாண்ட தானே விளையாண்டு.
நீ விளையாண்டா? சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுங்க பார்க்கலாம்.
ஐயோ
தேடுங்க தேடுங்க.
இல்ல
நால்வரும் தேடி அந்த முத்தார காணும். ஒருவேளை அந்த முத்தாரம் எங்க போயிருக்கோம்?
அரை மணி நேரத்துக்கு முன்பதாக தான் வந்தீங்க. சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே.
பாண்டியா
இளவரசி,
என்னடா இது?
சொல்லுங்க.
இது யார் இது?
என் அரண்மனை ஓவியன் பாண்டியன் நல்லவர், சிறப்பானவர், தங்கமானவர், உத்தமர், நல்லவர். இங்க ஓவியங்க, அரண்மனை ஓவியன், ஓவியில சிறப்பாக உரைவார், நல்லவர், தங்கமானவர், உத்தமர் பாண்டியன்.
ஓவியனா? பேரு பாண்டியனா?
ஆ
ஆச்சரியமா இருக்குதா, நம்பவே முடியலையே. எப்படி இங்க ஒருவேளை? சரி, வேற என்னப்பா சிந்தாமணி சொல்றதெல்லாம் என்ன வேலை செய்யற?
பாண்டி. உண்மைதான். ஓவியனா இருக்கேன்.
எங்க இருக்கிற?
அரண்மனையில.
இதே நாட்டுல?
இதே நாட்டுல.
இதான் வேலையா உனக்கு?
இதுதான் என் வேலை. ஓய்வு வரையிறது தான் என்னுடைய வேலை.
இதை விட்டா
வேற வேலையே கிடையாது.
இதே அரண்மனையில் இருப்பாருங்க. அரண்மனை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு. அரண்மனையில உட்காந்து ஓவியம் எல்லாம் வரைவாரு. அவர் ஓவியம் எல்லாம் 1000 கால் மண்டபம் அல்லவா என்னுடைய அரண்மனை. அந்த அரண்மனையில 1000 கால் மண்டபத்துல ஒரு ஒரு தூண்ல ஒரு ஒரு ஓவிய படம் இவரதுதான் இருக்கும்.
நாங்க வரும்போது பார்த்த அந்த ஓவியெல்லாம்
இவரதுதான்
எல்லாமே நான் வரைஞ்சதுதான்.
உன்னுடைய கை ஒண்ணுமா இது?
என்னுடைய கைவண்ணம் தான்.
கடைசியா ஒரு தூண் பார்த்திருப்பீங்கல்ல, அதுல
கரேன்னு ரெண்டு தூணு, அதுல பார்த்தா வெள்ளையா வரைஞ்சி வச்சுக்குது.
ஜோடி புறா சிறப்பா ஓவியம் வரைவாரு.
ஆ அதோட எந்த பேர் தூணு பாது அரண்மனையில பெரிய பெரிய தூணு. நம்ம நாட்டுல கூட அது மாதிரி இல்லை.
ஆமா, எப்போது வந்தாலும் அரண்மனையில தான் இருப்பியா?
அரண்மனையிலே தான் இருப்பேன்.
சமீபத்துல வெளிநாடு எங்கனா போனியா?
எங்குமே நான் போகலையே. இதே நாட்டுல அரண்மனையிலே எனக்கு வேலை சரியா இருக்கு.
எந்த நாட்டுக்கு நீ போன?
எந்த நாட்டுக்கு போனது கிடையாது. ஆமா, என்ன இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே, நீங்க யாரு?
ஓ, என்ன நீ பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
நல்லா யோசனை பண்ணி என்ன நல்லா பாரு. இது முன்னே என்ன பார்த்திருக்கேன்?
பார்த்திருந்தா நீங்க யாரு நான் ஏன் கேட்க போறேன்? உங்களை நான் பார்த்ததே கிடையாது. நீங்க யாரு சொன்னாதானே தெரியும்.
ஓ ஆமா, விஜயபுரி நாட்டு தளபதி எரிமலை.
வணக்கம் தளபதியாரு.
ஒரே குழப்பமா இருக்குது.
ஏய்
ஆமா சிந்தாமணி, நீ வந்து இங்க விளையாடிட்டு போனது எவ்வளவு நேரம் இருக்கும்?
சொல்லுங்க தளபதியாரே, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கும்.
6 மணி நேரத்துக்கு முன்ன நிக்கிறியா?
இங்கதான் இருந்தேன்.
சந்தேகம்
தளபதியாரே, இவர் யார்? அரண்மனை ஓவியன் பாண்டியன். சந்தேகப்படுவது மாபெரும் தவறு, சந்தேகப்படுவது தொற்று வியாதி. தளபதியாரே, இவர்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும்.
பார்த்து கொடு.
கூட பணத்தை கூட பணத்தை கூட பணத்தை.
அப்பா டேய், ஐயோ
ஒரு கடங்காரர் வந்து நிக்கிறாங்க, அவன்
டேய், பட்டு பட்டுன்னு அடிக்காதுடா.
பணத்தை கொடுப்பேன். எங்க கொடுப்பேன் பணத்தை? ஒரு கடங்காரர் வந்து நிக்கிறாங்க, கடத்தை கேட்கறாங்க, அவனை போய் மன்னிப்பு கேட்க சொல்றது. அவன் தலையெழுத்து அவனை முத்தாரு தானுங்க, தலையெழுத்தான்றான். இப்ப மன்னிப்பு கேட்க சொல்றீங்க
நீ மதனபுரி நாட்டு காவலக்காரனா இல்ல விஜயபுரி நாட்டு காவலக்காரனா?
இல்ல, அவங்க ஒரு கடங்காரர். நீ எனக்கு உனக்கு ஒரு அசிங்கம், எனக்கு ஒரு அசிங்கம் கிடையாதா?
ஐயோ சாமி, உன் கால் எங்க இருக்குது?
என் காலு இங்க தான் இருக்குது, என் புஜமும் இங்க தான் இருக்குது.
டேய் ஏய் கம்முன்னு இல்லை, நான் பார்த்து தளபதியாரே
என்ன மணி, 5 வருஷத்தை பணத்தை எனக்கு கொடுக்கணும்னா நீ எதை வச்சு கொடுப்ப?
முத்தாரம் தான் கொடுப்பேன்.
அது இருக்குதா?
இல்ல தொலைஞ்சு போச்சு.
என்னாச்சு? அது யார் கண்டுபிடிக்கணும்?
நீங்க.
அது கிடைச்சா தானே.
ஆமாங்க.
அதை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும்
ஆஹா, வச்சுட்டு இருப்பாண்டி அம்மா.
ஆமா,
ஏய் இவனை சோதனை பண்ணு.
உள்ள கேள்வி இல்லைங்க.
இல்ல
இல்ல
நல்லவருங்க, நீங்க தான் நம்பல.
நல்லவன் இல்ல, அந்த முத்தாரம் வந்து நீங்க விளையாடும் போது
ஆமாங்க, சந்தேகம் போது ஒரு தொற்று வியாதி. நீங்க சொந்த தப்பு இல்லைங்க, நல்லவங்க.
நன்றி போலாம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
என்ன வரும்போது சும்மா வந்தா இப்ப இது எடுத்துட்டு வர யாருக்கு இது? என்ன இது?
நான் வரைகிற ஓவிய படங்கள் அனைத்துமே இந்த பேக்ல தான் இருக்கும்.
யாருக்கு இந்த பையன்?
என்னுடைய பை தான்.
உன்னுடைய பையன் இத?
ஆமா, எல்லாம் இந்த பேக்கில் தான் இருக்கும்.
நீ வரைகிற படத்தெல்லாம் எப்பொழுது பார்த்தாலும்
எப்பொழுதுமே என் கூட தான் இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு முன்ன
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட தான் இருந்தது.
இந்த பையன் எனக்கு சந்தேகம்.
சோதனை உண்டாகட்டும் ஐயா.
சந்தேகம்.
வைடா வைடா வைடா.
நாசக்கார மோசக்கார நைவஞ்சகா, அட பாவி, நாசக்கார மோசக்கார நைவஞ்சகா, நல்லவன் என்று நினைத்திருந்தேனே, என்னுடைய முத்தரத்தை திருடலுக்கு திருடன் கல்வனாகி விட்டாயேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் செய்தேன்? வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பியிருந்தேனே, மின்னுவதெல்லாம் பொன் என்று நம்பியிருந்தேனே. என் தந்தை உனக்கு என்னடா துரோகம் செய்தார்? சின்னம் சிறுவது கொண்டு வந்தார், வளர்த்தார், ஆளாக்கினார், உனக்கு அரண்மனை ஓவியன் என்று பட்டத்தை கொடுத்தார். டேய், நீ நல்லவன் என்று என் மனதில் மாபெரும் கோட்டை கட்டி வைத்திருந்தேன். அனைத்தும் இடிந்து மண்மோடாகி விட்டதேடா. அட பாவி, என் முத்தாரத்தை திருவிட்டாயே. மாதம் மாதம் சம்பளம் வாங்குறீ இல்லையவா? அதனாலே முத்தாரத்தை திருவிட்டாய். மான கட்டவனே.
இளவரசி, என் பையில எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
அடக்கை வாய முறா, அடக்கடா வாய், அருள் கட்ட நாயே, நல்லவன் என்று நினைத்திருக்கிறாயா? நீ கள்வன், நீ ஒரு திருடன்.
கிடையாது
ஏய் பேசுற மூச்சு மூச்சு. நீ ஒரு வேலைக்கார, ஒரு இளவரசிய எதுக்கு பேசலாமா? எதுக்கு பேசலாமா?
இளவரசி,
ஏய் வாய மூடு, திருட்டு நாயே.
என் பையில
டேய் மூச்சு, ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
சரி விடு, மன்னிச்சு விடு, போட்டு போட்டு என்ன ஆ
தளபதியாரே, இப்பேற்பட்ட அயோகன், இப்பேற்பட்ட கல்வன், இப்பேற்பட்ட திருட்டு வேலை செய்துவேன், இனிமே அந்த அரண்மனை வைக்கக்கூடாது.
இப்ப தெரிந்தா
அப்பா, ஐயோ
யார் திருடுனா அவர் போய் மன்னிப்பு கேட்க சொல்றா.
எங்கே வந்து கேட்க மன்னிப்பு கேட்க
ஐயோ, மாத்தி மாத்தி அடிக்கிறானுங்களே.
கேட்கலாமா? அவர் யாரு? என் நாட்டின் முதுகெலும்பு. ஓ.
போங்கடாப்பா,
இப்ப தெரிந்தா அவர் போய் மன்னிப்பு கேட்க சொல்றா.
ஓதுங்க ஓதுங்க ஓதுங்கடா ஓதுங்கடா.
மொத்தமே வீங்கி போச்சு உங்களால. போ
சிந்தாமணி, அவன் நல்லவர் உத்தமர், அவனை பத்தி நீ பெருமையா பேசுன.
ஐயா, மன்னித்து விடுங்கள் ஐயா, நான் கேட்டதெல்லாம் மாபெரும் தவறுதான் ஐயா.
உன்னுடைய முத்தார் தானே?
ஆமாங்க
சரி, அவன் என்ன பண்ண போறப்போ?
தளபதியாரே, இப்பேற்பட்ட கல்வன், இப்பேற்பட்ட அயோகன், இப்பேற்பட்ட திருட்டு வேலை செய்தவன் இனிமே அவன் அவன் ஐயோ தளபதியாரே, உங்களை குறிக்காது.
நானா அவனா என்னதான் கை காட்டிக்கிறான்.
திருடன் கல்வன் அவன் தான் தளபதியாரே. தளபதியாரே, இப்பேற்பட்ட அரண்மனை இருக்கக்கூடாது. இவனை அடி அடி என்று அடித்து பாதாள சிறையில போடுங்க.
கோல்டன்
இந்த முத்தாரத்தை வைத்து உங்களுக்கு பணத்தை ஏற்படுத்த போயிட்டு வர.
போ போ.
அரண்மனை இருக்கக்கூடாது.
ஏது.